மத்தூர் கீழ் வீதியில் வீட்டில் நாகப்பாம்பு இருப்பதாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் அங்கு வந்து பார்த்தபோது தண்ணீர் பாம்பு இருப்பதை கண்டறிந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் கீழ் வீதியில் முருக கவுண்டர் காளியம்மாள் வீட்டில் நாகப்பாம்பு இருப்பதாக போச்சம்பள்ளி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து முருக கவுண்டர் குடியிருப்பில் பாம்பு எங்கே உள்ளது என்று அங்கு உள்ள பொதுமக்களிடம் கேட்டபோது பாம்பு முருக கவுண்டர் காளியம்மாள் வீட்டில் கழிவுநீர் செல்லும் கால்வாயில் உள்ள இருப்பதாக பொதுமக்கள் கூறினர். அங்கு தீயணைப்பு துறையினர் சென்று பார்த்தபோது பாம்பு உள்ளே இருப்பதை கண்டறிந்தனர். பின்னர் கெடப்பாறையால் 2 செங்கல்களை பேர்த்து எடுத்து உள்ளே டார்ச் லைட் அடித்து பார்த்தபோது அங்கு பாம்பு உள்ளே படுத்திருப்பதை கண்டறிந்தனர். பின்னர் பாம்பு கிட்டியால் உள்ளே விட்டு பாம்பு வெளியே இழுத்தனர். அப்பொழுது அது தண்ணீர் பாம்பு என்று தெரிய வந்தது. அப்போது பாம்பு இரை விழுங்கி இருப்பது தெரிய வந்தது. அதனால் பாம்பு அங்கும் இங்கும் நகர முடியாமல் ஒரே இடத்தில் இருந்ததால் தீயணைப்பு துறையினர் பாம்பை பிடித்து மக்களின் பார்வைக்காக கீழே பாதுகாப்புடன் விட்டனர். பொதுமக்கள் பாம்பை பார்த்தவுடன் தீயணைப்பு துறையினர் பாம்பை எடுத்துக்கொண்டு வனத்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்ததாக கூறி எடுத்துச் சென்று விட்டனர்.